அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம், இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பதாம் தேதி வரை அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி சில தினங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சில தினங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகின்றன. எனவே பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக சந்திரன் இந்த வேளையில் தேய்பிறை சந்திரனாக இருந்த சூழலில் முப்பதாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். முப்பதாம் தேதி ராசியின் அதிபதியான சூரியனும் சந்திரனும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கின்றன. அன்றைய தினம் அமாவாசையாகவும் பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது வாழ்வில் ஏற்படக்கூடிய கர்ம பாதிப்புகளை நிச்சயம் விளக்குவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக ஆறு ஏழு போன்ற இடங்களையும் வலு சேர்க்க போகிறார். எனவே நினைத்தபடி எதிர்பார்த்தபடி பல பணிகள் மிக கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவான அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஆறில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் அமர போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு மிக சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் நுழைவதோடு ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். அதோடு மிக முக்கியமாக அங்கு சனியுடன் இணைகிறாருங்க. சந்திரனும் சனியும் இணையக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அங்கு இணையக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் மிக அற்புதமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிநட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய வித்யாகாரகரான புதனும் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வலம் வரப்போகிறார். அனைத்து விதமான காரிய தடைகளையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சிம்மராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் என்று இருக்கக்கூடிய பல விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் விரைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக வலுவாக கிடைக்கிறது. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும்போது குரு பத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். ஐந்தில் ராசியின் அதிபதியான சூரியன் வீற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் ராகுவும் தனஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டிருக்கிறார். விரயத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமும் நீச்சமும் பெற்று லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மகிழ்ச்சியான பல நல்ல நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வருடத்தின் இறுதியிலும் அடுத்த வருடத்தின் துவக்கத்திலும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகநிலைகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க, குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் வரவும் செலவும் கிட்டத்தட்ட சமமாக இருந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படுகிறது. செலவு குறைந்து வரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி மிக சிறப்பாக வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்த வீண் வாக்குவாதங்களால் ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்குகிறதுங்க. உறவு பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பரஸ்பர ஒற்றுமையும் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமான உயர்வுக்கான பல நல்ல சாத்தியக்கூறுகள் மிகவும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடையில்லாமல் வந்து சேரும். உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வலுப்பெறப் போகிறது. சனி, சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற பல கிரகநிலைகள் அந்த இடத்தை வலு சேர்க்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியுடன் புதன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே எதிர்பார்த்தபடி தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். உணர்ச்சி வசப்படுதலை கண்டிப்பாக தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது. நிதானமும் பொறுமையும் மிகப்பெரிய பக்கபலமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது உற்பத்தி சார்ந்த பணிகளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பாக அமையுங்க. சக பணியாளர்கள் மற்றும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரிடம் இருந்த சிக்கல்கள் விலகும். நீங்கள் நினைத்தபடியே தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்ற பாதையை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நியாயமற்ற போட்டிகள் முற்றிலுமாக விலகுகிறது.
எதிர்பார்ப்பதை காட்டிலும் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. திட்டமிட்டு பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறையில் செலவுகள் அதிகரித்தாலும் வரவை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரித்து கொண்டே செல்லும். தொண்டர்கள் மத்தியில் புது உற்சாகத்தை பிறக்கக்கூடிய வகையில் பல செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. மாணவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப இந்த தருணத்தில் நேரத்தை திட்டமிட்டு செலவு செய்வதற்கான வாய்ப்பும் புதிய யுக்திகளையும் நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வதற்கான யோகமும் விளையாட்டு பொழுதுபோக்கு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதற்கான யோகம் மாணவ மாணவியருக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் நினைத்த முன்னேற்றம் நிறைவாக கிடைக்குங்க. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். விளை பொருட்கள் நல்ல விலைக்கு போகும். விளைச்சலும் அதிகரிக்கும். நவீன முறையில் பல்வேறு வகையான புதிய யுக்திகளை செயல்படுத்துவதற்கான யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. பெரிய அளவுல நெருக்கடி கொடுத்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகும். குடும்பத்திலும் சரி, தொழில் மற்றும் பல்வேறு வகையான பிரச்சனைகளில் இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் இந்த வேலையை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் விலகி எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும்.